Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம YMCA திடலில் பார்த்தீங்கன்னா வந்து சரஸ்ன்ற மகளிர் சுய உதவி குழுக்கள் செய்யப்பட்ட பொருட்களோட விற்பனை கண்காட்சி வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. ஸோ சென்னையில் முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா இதை அமைச்சிருக்காங்க. ஸோ இது உள்ளே பார்க்கும்போது நான் வந்து சாதாவாக தான் இருக்கும்னு நினச்சேன். அது அப்படி இல்லாமல் மிக பிரம்மாண்டமான ஒரு அரங்கில் வந்து இங்கே நடத்தியிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டோட 34 மாநிலத்திலிருந்து அனைத்து மகளிர் குழுக்களும் வந்து இங்கே சுய உதவி குழுக்கள் வந்து அவங்கவுங்க ஊரில் விற்பனையாகும் பொருட்களை வந்து தனித்தனி ஸ்டால்ஸில் வந்து வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஈரோடு. ஈரோடுனாலே என்ன ஃபேமஸ்னால் இந்த கம்பளி, ஜமக்காலம் அந்த மாதிரி. ஸோ அப்போ இந்த ஈரோடு அரங்கத்தில் வந்து இதெல்லாம் விற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு காஞ்சிபுரம் போட்டிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் அங்கே என்ன ஃபேமஸ்னு உங்களுக்கே தெரியும், பட்டு புடவைகள். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அரங்குகளாக அந்த ஒவ்வொரு ஊரில் என்னென்ன சிறப்புன்றதை பார்த்தீங்கன்னா அந்தந்த மகளிர் குழுக்கள் வந்து அந்த மாதிரி அரங்குகளை அமைச்சிருக்காங்க. இது மட்டும் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மற்ற இந்தியா முழுக்க, அதே மாதிரி மகாராஷ்டிரா, ஜெய்ப்பூர், ராஜஸ்தான், அசாம். அசாமில் பார்த்தீங்கன்னா டீ அதிகமாக வந்து அங்கே ப்ரொடியூஸ் பண்ணதில் அங்கே அவங்களுக்கு உண்டான இது. நெக்ஸ்ட்டு மகாராஷ்டிரா, பீகார், இந்த மாதிரி அவங்களோட கைவினை பொருட்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்கா. மகளிர் சுய உதவிக்குழுக்கள் ஒவ்வொரு மாநில இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் மற்ற இதில் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க எல்லாருமே வந்து அவங்களோட ஊரில் இருக்கிற ஃபேமஸ் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. காட்சி மட்டும் இல்லாமல் விற்பனையகமும் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அந்தந்த ஊரில் என்னென்ன இருக்குன்றது ஒரு ஐடியா நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெயின் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல், அதாவது லைவ் கவுண்டர் கிச்சன், அதாவது லைவ் கிச்சனுன்றது ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ சில மாநிலத்தோட இப்போ கேரளா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கொழா புட்டு வந்து வெவ்வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் வந்து அவங்க அங்கே வச்சுருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு சில ஸ்டேட்டில் இருந்து வந்து அவங்களோட அங்கே வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் லைவ், அதாவது உடனே அவங்களுக்கு உங்கள் கண் முன்னாடி சுட சுட வந்து செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை நான் இதில் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இதையும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நீங்களும் ஒரு வாட்டி இந்த விசிட் பண்ணி இந்த மகளிர் குழுவுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங்.